திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். குருநாதர் மறைஞ்சதுக்கு அப்புறம் மாணிக்க வாசகரோட நிலையை பத்தி பாடின திருவண்ட பகுதி பாடலோட கடைசி பாடல் இது. கடிச்சு சுவைச்சு சாப்பிட்ற கரும்பையும் எளிமையா உண்ற பழத்தையும் ஒரே நேரத்துல உண்ற யானை போல என்னை இங்கேயே நிறுத்திட்டாரு. தகுதியே இல்லாத என்னையும் இறைவன் பேரானந்தத்துல திளைக்க வச்சுட்டாரே. அருள் சேர்ந்த அமுதமா என்னையும் மாத்திட்டாரு. திருமாலாலும் பிரம்மாவாலும் கண்டறிய முடியாத தன்மை படைத்த சிவபெருமான் எனக்கு எளியவனா வந்து காட்சியளித்திட்டானே. இதை என்னன்னு சொல்ல? இதைத்தான் மாணிக்கவாசகர் ஒள்ளிய கன்னல் கனித்தேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன், எண்ணில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பாராமுது ஆக்கினன், பிரம்மன்மால் அறியா பெற்றியோனே. கன்னல் அப்படின்னா கரும்பு, களிறு அப்படின்னா யானை. இதுவரைக்கும் மாணிக்கவாசகர் பல இடங்கள்ல தன்னை நாய் அப்படின்னு தான் சொல்லுவார். இப்போ யானை அப்படின்னு ஏன் சொன்னார்னு பார்ப்போம். வலிமையா இருக்கிற கரும்பையும் மென்மையா இருக்கிற ஒரு பழத்தையும் ஒரு சேர உண்ணும் யானை போல இந்த உலக வாழ்க்கையில வர்ற இன்பம் துன்பம் இது ரெண்டையும் சரிசமமா பார்த்து அதை ஏத்துக்கிற இயல்பை பெற்றுவிட்டதுனால யானையை ஓமா சொல்லியிருக்காரு. குருநாதர் அவரை விட்டு போனது அவருக்கு பேரிழப்பு. அவரு தன்னை விட்டு போனதை அவரால் தாங்க முடியல. இந்த இழப்பை அவரால் தாங்க முடியல. தொடக்கத்துல அவர் வருந்தினாலும் என்ன காரணத்துக்காக நம்மளை விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு அவரோட உள்ளுணர்வே சொல்லிச்சாம். அதனால தான் மாணிக்கவாசகர் எண்ணில் அருளோடு கருணை வான்தேன் கலக்க பாராமுது ஆக்கினன் அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது திருவாசகம் மாதிரி ஒரு ஈடிணையற்ற பாடலை என் மூலமா பாட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்னை இங்க விட்டுட்டு போயிட்டாரு. திருவாசகம் தோன்ற நம்ம தான் காரணம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அடுத்த வரியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அருளோடு கருணை வான்தேன் கலக்க அப்படின்னு பாடியிருப்பார். இறைவனோட அருள் எல்லா உயிருக்கும் பொதுவானது. திருவாசகத்தை எல்லா உயிர்களும் படிச்சு பயனடையணும் அப்படின்னு தான் இறைவன் நினைச்சார். அதனாலதான் அருளோடு அப்படின்னு பாடுறாரு. அந்த திருவாசகம் என்ற அற்புதம் என் மூலமா ஏன் தோன்றணும்?
அதுக்கு ஒரே காரணம் இறைவன் என் மீது கொண்டுள்ள கருணை மட்டும்தான். அந்த அருள் கிட்டியது என்கிட்ட இருக்கிற அறிவோ செல்வமோ தகுதியோ இல்லை, அவனோட கருணை மட்டும்தான். அவன் அருள் எனக்கு கிட்டிடுத்து, அதனால இந்த திருவாசகம் என்ற நூலை என்னால பாட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. கணக்கில் அடங்காத பெரிய அளவுடைய இந்த அண்டத்தின் வடிவ விளக்கி அதனினும் பெரியவன் இறைவன் அப்படின்னு தான் இந்த திருவண்ட பகுதி தொடங்குது. நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த அண்டம் விரிஞ்சுக்கிட்டே போகுதாம். இப்படி விரிந்து கொண்டே செல்ற அண்டம், இத பேரண்டம் அப்படின்னு சொல்றோம். இந்த பேரண்டம் இறைவனோட ஒப்பிடும்போது ஒரு சிறு துகள் மாதிரியாம். அப்போ இறைவன் எவ்வளவு பெரியவர்! சீடர்கள் எல்லாம் சுத்தி உட்கார்ந்து ஒரு குருந்த மரத்துக்கு அடியில ஒரு மானிட வடிவுல குருவை பார்த்த அந்த க்ஷணமே அது இறைவன் தான் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. இது அந்த இறைவனாலதான் சாத்தியமாச்சு. குருவோட திருவருள் முழுவதும் அவருக்குள்ள பாய்ந்ததும் அவனோட அருளாலேயே திருவாசகம் என்ற அற்புதம் வெளிப்பட்டது. இந்த உலகத்துல எவ்வளவோ சமயவாதிகள் பரம்பொருளை பார்க்கணும் அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க வழியில முயற்சி பண்ணாலும் அவங்களோட எண்ணம் ஈடேதா ஈடேறாதவாறு இறைவன் தன்னை காட்டாம ஒளிச்சு வச்சுக்கிறான். ஆனா அப்படிப்பட்ட பரம்பொருள் என்னை அரை கூவி ஆட்கொண்டாரே, இந்த அற்புதத்தை நான் என்னன்னு சொல்றது? ஏன்னா மாணிக்கவாசகர் ஒரு அமைச்சரா வரகுண பாண்டியனுக்காக நல்ல குதிரையா பார்த்து வாங்கணும் அப்படின்னு போய்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு நல்ல குதிரையா வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டுமே கொன்ற ஒரு அமைச்சரை பேரண்டத்தை விட பெரியவனான இறைவனே அரைக்கூவி அழைத்து அவரை ஆட்கொண்டாரு அப்படின்னா அந்த மாணிக்க வாசகருக்கு எப்படி இருக்கும்? இப்படி இறைவனோட இந்த செயல் உள்ளத்தை நீரா உருக்குதான். இப்படி தெய்வீக பேரானந்தத்துல மாணிக்க வாசகரோட உடம்பு முழுசும் நிரம்பி அந்த பேரானந்தம் எலும்புகளுக்குள்ளேயும் பாய்ஞ்சதாம். நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அது பேரானந்தத்தை கொடுத்துச்சாம். இப்படி இந்த திருவண்ட பகுதியில ஈசனால ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசகரோட அனுபவத்தை பத்தி பேசுறதுதான் இந்த திருவண்ட பகுதி. இத்துடன் திருவாசகம் திருவண்ட பகுதி இனிதே முடிந்தது. அடுத்து வருவது போற்றி திருவகவல். போற்றி திருவகவல் பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.